நம்ம ஃபேன்ஸ் வந்திருக்காப்புல, வாங்க. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஃபேன்ஸா? ஹாய்.
Hi hi.
எங்கே போகிறீங்க?
நகரம் விட்டு சென்னை.
நடந்தேவா?
ஆமாம்,
உண்மையாவா?
உண்மைதான்.
என்ன இப்படி கிளம்பிட்ட?
நம்ம யூடியூப் தானே அப்புறம்.
தெரியுமே, நான் உனக்கு ஒரு நாள் கமெண்ட்லாம் பண்ணேன் லைவ்ல.
கடைசியாக நான் அந்த வீடியோவில் பார்த்து 10th video பார்த்துருக்கேன்.
அதுக்கப்புறம் ரீச் ஆகிட்டு தான் ஃபோன் மிஸ் ஆயிடுச்சு. 4G, இது 5G phone miss ஆயிடுச்சு. அதான் அப்புறம் அப்படியே கிளம்பி அதான் அது முருங்கடியை ரீச் பண்ண போகிறோம். முருங்கனில் போயிட்டு ஒரு வீடியோ போட்டு. எங்கே கிளம்பிட்டீங்க?
திட்டக்குடிண்ணா.
படத்துக்கா? என்ன படம்?
கருடன்.
கருடன் நல்லா இருக்கா? சரி, ஓகே.
நல்லா பண்ணாங்க.
கருடன் மூவி நல்லா இருக்கான். யாராவது நம்ம சப்ஸ்கிரைப் இருந்தால் போய் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ACTOR RASU. Okay, time ஆயிடுச்சா? ஓகே, பார்த்து போங்க, பார்க்கலாம்.
நீ பார்த்து.
எங்கேயாவது ஏதாவது ஒன்று பார்க்கணுன்னா வந்து நம்பர் கொடுத்துருங்க, ஃபோன் அடிங்க. லிங்க் பிஸ்னல் நம்பர் வச்சுருக்கேன், ஓகேவா? ஃபோன் அடிங்க.
வீடியோ பண்ணுறேன், நல்லா போகலாம்ல.
சொல்லு.
டப் ஸ்மாஷ்லாம் போடாங்க.
அது இல்லை, இனிமேல் இல்லை, இனிமேல் இதான் இல்லை, இனிமேல் அடுத்து.
நான் பார்த்தேன் வீடியோ, டப் ஸ்மாஷ்லாம் போடாங்க.
அதே நம்ம இதுலேயே வச்சு பண்ண நம்ம யாராவது எடுக்கிற மாரினா பிரச்சனை இல்லை, பண்ணலாம். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். இதேமாரி அடுத்து இப்போ சென்னை போயிட்டு 2 நாள் ரெஸ்ட்டு போட்டு அடுத்து சென்னை விட்டு காஷ்மீர். அது நடந்து போக முடியும்னா நடந்து, இல்லை வாக்கன் லிஃப்ட்டு அப்படியே போக வேண்டியது.
நம்ம நடந்தே ஒரு லிஃப்ட்டு லிஃப்ட்டு கேட்டு போகலாம்.
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு இதான் நம்ம இது ஃபஸ்ட்டு. அதனால் ரெண்டாவதுன்னா ஓரளவு ஓகே. ஃபஸ்ட்டில் வந்து நடந்தால் போகணும், அப்போ தான் நம்ம இது தெரியும், இல்லைன்னா வேலைக்கு ஆகாது.
வாழ்க்கை லிஃப்ட்லேயே போகலாம்.
வாக்கன் லிஃப்ட்டு ரைட்டு தான், பட் இருந்தாலும் அது எந்த அது சும்மா அது வாக்கன் லிஃப்ட்டில் தான் போகணும்.
போகணும் போகணும்.
சி வாக்கன் லிஃப்ட்டுங்களா, சாரி, நடந்தே தான் போகணும். அப்போ தான் அந்த நம்ம கஷ்டப்பட்டால் தானே எதாக இருந்தாலும், யாராக இருந்தாலும்.
என்ன பண்ணலாம்?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நம்மள இது என்னென்னா, இது எனக்கு ஒரு ஜாலி, இதுதான் நம்ம தொழில்.